رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? கணவர் எங்கே இருக்கும் நிலையில் ஒரு மனைவி அவரது அனுமதி இல்லாமல் கூடுதல் நோன்பு நோற்கக்கூடாது? இதுக்கான ஆன்சர் உள்ளூரில் இருக்கும்போது. இந்த உலகில் சந்தோஷமாக வாழ ஒருவருக்கு தேவை சிறந்த வாழ்வாதாரம், அடுத்து ஆரோக்கியம். நல்ல ஆரோக்கியமாக இருந்தால்தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த வாழ்வாதாரத்தை, வசதியை அனுபவிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் இருந்தும் சிறந்த வாழ்வாதாரம் இல்லை எனில் இந்த உலகில் வசதியான வாழ்வை வாழ முடியாது. இது இரண்டும் கிடைக்க வேண்டும் என்பதே நம் அனைவரின் விருப்பமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நம் விருப்பத்தை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். ஆரோக்கியம், வாழ்வாதாரம் இந்த இரண்டும் ஒரு சேர நமக்கு கிடைக்கணும்னா அல்லாஹ்வின் உதவியின்றி அது சாத்தியமில்லை. இந்த இரண்டு விஷயங்களும் நமக்கு கிடைக்காமல் போக இரண்டு முக்கிய காரணங்கள் உண்டு. ஒன்று, நாம் செய்யும் தவறுகள். நாம் ஏதாவது பாவம் செய்தால் இந்த இரண்டில் ஏதோ ஒன்றை பறித்து அல்லது அதில் சோதனைகளை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவது, தவறான வழியில் செல்வது. அல்லாஹ்வின் உதவியை நாடாமல் தவறான வழியில் செல்வது. அதனால் நேர்வழி நமக்கு மிக முக்கியம். சிறந்த வாழ்வாதாரமும் ஆரோக்கியமும் நமக்கு தடையில்லாமல் கிடைக்கணும்னா நமக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பும் நேர்வழியும் தேவை. இப்படி ஒருவருக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பு, நேர்வழி, சிறந்த வாழ்வாதாரம், ஆரோக்கியம் இந்த நான்கும் ஒரு சேர கிடைத்துவிட்டால் இந்த உலகில் அவர் விரும்பிய வாழ்க்கையை வாழலாம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்க பெற்றவர் பாக்கியசாலி. நாம் அனைவரும் பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ. இந்த நான்கையும் கூடுதலாக இன்னொரு விஷயமும் இருக்கு, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்படி இவை அனைத்தையும் ஒரு சேர நமக்கு பெற்று தருகின்ற ஒரு சிறப்பான துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நபி அவர்கள் வழக்கமாக தினமும் ஓதிய துவா இது. இந்த துவாவை எப்போ எத்தனை முறை ஓதணும், இதை நான் துவா சொல்லிட்டு சொல்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமா.
அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமா.
இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, கியாமத்து நாளின் நெருக்கடியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இரவு தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். நீங்கள் இரவு தொழுபவராக இருந்தால் இந்த துவாவை ஓதலாம், அல்லது இரவு தூங்கும் முன் இந்த துவாவை ஓதலாம். இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா பத்து முறை ஓத வேண்டும். இந்த உலகில் நாம் சந்தோஷமாக வாழ தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த துவாவில் இருக்கு. அதோடு கூடுதலாக இந்த துவால நாம் இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறோம். கியாமத் நாளின் நெருக்கடியிலிருந்தும் பாதுகாப்பு கேட்கிறோம். எவ்வளவோ சொத்து சேர்த்து வச்சாலும் இந்த உலக வாழ்க்கையோடு அது நின்றுவிடும். இன்று கோடிகளில் புரளும் எத்தனையோ பேர் மறுமையில் எந்த நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என நமக்கு தெரியாது. அவர் சேர்த்து வைத்த சொத்து அவருக்கு உதவாது. அவர் செய்த அமல்களே அவருக்கு துணை நிற்கும். எவ்வளவு தொழுது அமல்கள் செய்திருந்தாலும் கியாமத் நாளில் நாம் ஒவ்வொருவரும் நமது தீர்ப்பு எப்படி இருக்குமோ, என்ன தண்டனை கிடைக்குமோ, சொர்க்கம் செல்வோமா நரகம் செல்வோமா என பயந்து வேர்த்து நின்று கொண்டிருப்போம். மிகவும் நெருக்கடியான ஒரு நாள் அது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்தும் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம் இந்த துவாவில். இதுவரை இந்த துவாவை ஓதாமல் இருந்தவர்கள் இனி தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வாங்க. உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்க அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். யாருடைய இதயங்களில் பகைமை என்னும் நோய் பிடித்து கொண்டுள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.